வணக்கம், இது Book Feeding. நாம் இந்த பதிவில் Test 3 பார்க்க போகிறோம். ஏற்கனவே 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற term 1 term 2ல் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல்லும் 40-40 கேள்விகளாக 4 ஆப்ஷனலோட பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் அதிகமாக மனசில் பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் இந்த கொஷின்லாம் அட்டன் பண்ணிங்கன்னா term 3ல் இருக்கிற எல்லா சொற்பொருளும் கலைச்சொல்லும் உங்களுக்கு நினைவுக்கு வரும். அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. வாங்க பார்க்கலாம். Term 3 சொல்லும் பொருளும் கலைச்சொல் அறிவோம். பேட்ரியாட்டிசம் என்றால் என்ன? இலக்கியம், கலைக்கூடம், நாட்டுப்பற்று, கருணை. நான் இந்த 4 சொல்லும் போதே நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள், இல்லை எழுதி கூட பாருங்கள். பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர் என்றால் என்ன? கலைக்கூடம், இலக்கியம், தன்னார்வலர், கருணை. லிட்ரேச்சர் இலக்கியம். ஆர்ட் கேலரி என்றால் என்ன? அறக்கட்டளை, கலைக்கூடம், தன்னார்வலர், சரக்குந்து. ஆர்ட் கேலரி அப்படின்னா ஆன்சர் கலைக்கூடம். ட்ரஸ்ட் என்பது தன்னார்வலர், அறக்கட்டளை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் பரிசு. ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை தான் ஆன்சர். வாலண்டியர் என்பது சமூக பணியாளரா, தன்னார்வலரா, கருணையா, சரக்குந்தா? வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஹியூமனிட்டி என்பது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, மனிதநேயம், நோபல் பரிசு, சரக்குந்து. ஹியூமனிட்டி அப்படிங்கிறது மனிதநேயம். டிரான்ஸ்பிளான்டேஷன் என்பது கருணை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் பரிசு, சரக்குந்து. டிரான்ஸ்பிளான்டேஷன் என்பது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் என்றால் என்ன? கருணை, நோபல் பரிசு, சரக்குந்து, தன்னார்வலர். நோபல் பிரைஸ்னா நோபல் பரிசு. லாரி என்பது கருணை, நோபல் பரிசு, சரக்குந்து, தன்னார்வலர். லாரி அப்படிங்கிறது சரக்குந்தை குறிக்கும். இங்கே வந்து நான் ஆப்ஷனல் வந்து அந்த புக்கில் இருக்கிறதே கொடுத்துருக்கேன், அந்த பொறுத்துகையாக கேட்குறாங்கிறதுனால. ஆனால் லாரி அப்படின்னு கொடுக்கும்போது உங்களுக்கு வேறு வெஹிக்கிள் நேம் கூட கொடுக்கலாம். அதனால சரக்குந்துங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூனியர் ரெட் கிராஸ் என்றால் என்ன? மருத்துவ அமைப்பு, இளம் செஞ்சிலுவை சங்கம், கருணை, சரக்குந்து. ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட் அண்டு கைட்ஸ் என்றால் என்ன? சமூக பணியாளர், சாரண சாரணியர், கருணை, சரக்குந்து. ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா சாரண சாரணியர். சோஷியல் ஒர்க்கர் என்றால் என்ன? தன்னார்வலர், சமூக பணியாளர், கருணை, சரக்குந்து. சோஷியல் ஒர்க்கருங்கிறதுக்கு ஆன்சர் சமூக பணியாளர். மெர்சி அப்படிங்கிறது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, கருணை, நோபல் பரிசு, சரக்குந்து. மெர்சி அப்படின்னா கருணை. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அறக்கட்டளை, மெய்யுணர்வு, தன்னார்வலர், சரக்குந்து. ஆன்சர் மெய் உணர்வு. மெய் என்பதன் பொருள் என்ன? மெய்யோட அறிஞர் பொருள் கேட்குறாங்க. பொய், உண்மை, கனவு, கற்பனை. மெய்யோட பொருள் வந்து உண்மை. தேசம் என்பதன் பொருள் வீடு, நாடு, தெரு, நகரம். ஆன்சர் தேசம் அப்படின்னா நாடு.
தண்டருள் என்பதன் பொருள் கடுமையான தண்டனை, குளிர்ந்த கருணையா, வெப்பமான சூழலா, கடுமையான வார்த்தையா? தண்டருள் அப்படிங்கிறதோட ஆன்சர் குளிர்ந்த கருணை. பணி என்பதன் பொருள் என்ன? வேலை, தொண்டு, ஊதியம், ஓய்வு. பணி என்பதன் பொருள் வேலை. கூர் என்பதன் பொருள் என்ன? கூர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா மழுங்கிய, மிகுதி, குறைவு, சமம். ஆன்சர் மிகுதி. எய்தும் என்பதன் பொருள் என்ன? இழக்கும், கிடைக்கும், தடுக்கும், விளக்கும். எய்தும் ஆன்சர் கிடைக்கும். செம்மையருக்கு என்பதன் பொருள் தீயவருக்கா, சான்றோருக்கா, இளைஞர்களுக்கா, முதியவருக்கா? ஆன்சர் சான்றோருக்கு. எல்லாரும் என்பதன் பொருள் சிலரா, எல்லா மக்களுமா, குறிப்பிட்ட நபர்களா, விலங்குகளா? எல்லா மக்களும். ஆன்சர் எல்லா மக்களும். ஏவல் என்பதன் பொருள் அதிகாரம், தொண்டு, கட்டளை, பணி. ஏவல் அப்படின்னா தொண்டு. அல்லாமல் என்பதன் பொருள் என்ன? அதை தவிர, அதனுடன், அதை போல, அதுவே. அல்லாமல் அப்படின்னா அதை தவிர. பராபரமே என்பதன் பொருள் என்ன? சாதாரண பொருள், மேலான பொருள், கீழான பொருள், அருமையான பொருள். பராபரமேனா ஆன்சர் மேலான பொருள். சுயம் என்பதன் பொருள். சுயம்னா என்னன்னா பொதுவான தனித்தன்மை, கலப்பு, குழு. ஆன்சர் சுயம், தனித்தன்மை. உள்ளீடுகள் என்பது வெளிப்புறம், உள்வளம் இருப்பது, வெற்றுத்தன்மை, அலங்காரம். உள்ளீடு அப்படின்னா உள்வளம் இருப்பது. அஞ்சினர் அப்படின்னா மகிழ்ந்தனர், பயந்தனர், வெறுத்தனர், எதிர்த்தனர். அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். கருணை என்பதன் பொருள் என்ன? கோபம், இரக்கம், வெறுப்பு, பகை. கருணை அப்படின்னா ஆன்சர் இரக்கம். வீழும் என்பதன் பொருள் என்ன? எழும், விழும், பறக்கும், நிற்கும். வீழும் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து விழும், விழுறது தான் வந்து வீழும்னு சொல்லியிருக்காங்க. ஆகாது என்பதன் பொருள் என்ன? ஆகும், முடியாது, வேண்டும், முடியும். ஆகாது என்பது ஆன்சர் முடியாது. நீள் நிலம் என்பதன் பொருள் என்ன? நீள் நிலம்னா குறுகிய இடமா, பரந்த உலகமா, சிறிய வீடா, குறுகிய தெருவா? ஆன்சர் பரந்த உலகம். முற்றும் என்பதன் பொருள் என்ன? பாதி, முழுவதும், குறைவு, அதிகம். முற்றும் என்பதன் ஆன்சர் வந்து முழுவதும். மாரி என்பதன் பொருள் என்ன? வெயில், மழை, காற்று, புயல். மாரி அப்படிங்கிறது மழை. கும்பி என்பதன் பொருள் என்ன? கும்பின கை, வயிறு, கால், தலை. கும்பி என்பதன் ஆன்சர் வந்து வயிறு. பூதளம் என்பதன் பொருள் என்ன? வானம், பூமி, சூரியன், சந்திரன். பூதளம் அப்படின்னா எதை குறிக்கும்னா பூமியை குறிக்கும். பார் என்பதன் பொருள் என்ன? மலை, உலகம், கடல், ஆறு. பார் அப்படின்னா உலகம். இதோட முடியுது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சரை மைண்டுக்கு கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இது நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். அதுக்கான ஒரு முயற்சி தான். தொடர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம்.